Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மாம்பழம் வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. இதை நீங்கள் மாலை நேரத்தில் ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு பச்சரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவை தூக்கலாக காட்டும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதோட 200 கிராம் அளவுக்கு பெரிய மாம்பழம், நல்ல பழுத்த மாம்பழமாக தோல் சீவிட்டு இது மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் சட்டுன்னு அரைபடும். சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதோட காய்ச்சி ஆறின பால் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்து இது மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இது மாதிரி திக்காக இருந்தால் தான் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ அரைச்சி எடுத்த மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட நெய்யில் வறுத்த தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காவை நல்லா பொன்னிறமாக செவக்க வறுத்து எடுத்து இதோடு சேர்த்துக்கங்க. நல்ல கூடுதல் சுவையோட மணமாகவும் சாப்பிட ரொம்ப அருமையாகவும் இருக்கும். சேர்த்து இப்போ மாவோட நல்லா கலந்துக்கங்க. இதில் சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம மாம்பழம் அரைச்சி சேர்த்துருக்கோம், அதுலேயே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை பொரித்து எடுக்கிறதுக்கு இது மாதிரி பணியாரக்கல் இருந்ததுன்னா சூடு பண்ணிக்கங்க. அதில் எல்லா குழிகளிலுமே அரை அரை டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. நெய்யில் பொரித்து எடுக்க பார்த்தா நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இது மாதிரி எல்லா குழிகளிலுமே ஃபில் பண்ணிக்கங்க. ரொம்ப வழியை சேர்த்துறாமல் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு ஃபில் பண்ணிக்கங்க. அப்போ தான் நல்லா வெந்து உப்பி வரும். ஒரு ஈடு நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா போதும், மொத்த மாவையுமே பொரித்து எடுத்துடலாம். இப்போ அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்த பிறகு ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா பொன்னிறமாக செவந்து கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்காம இந்த மாம்பழ சீசனில் நல்ல ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆகிடுது. இப்போ இன்னொரு சைடும் வெந்ததும் எடுத்துடுங்க. நல்லா ஒன்று போல் எல்லாமே உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். மீதமுள்ள மாவையும் இதே நெய்யிலே பொரித்து எடுத்துடுங்க.
நினச்ச உடனேவே சுடலாம். அதிக டைம் எடுக்காது, அதிக பொருட்களும் தேவைப்படாது. மாம்பழம் கிடைக்கக்கூடிய இந்த சீசனில் டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒன்று எடுத்து புட்டு காட்டுறேன். நல்லா ரெண்டு சைடுமே உப்பி மேலே நல்லா பொன்னிறமாக கிறிஸ்பியாக வந்திருக்கு. உள்ளேயும் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.